ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா லாட்ரியில் கேஆர் அறுநூற்றி முப்பத் அறுநூற்றி அறுபத்தி மூணாவது குழுக்கள் நண்பர்களே. இன்றைக்கி வந்து இவங்க தான், இவங்களோட குழுக்கள் தான் Kerala Lottery யோட guessing Numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஆர் அறுநூற்றி அறுபத்தி மூணு நண்பர்களே. நம்பர்ஸ் மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லிட்டு பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஒன்று எட்நூற்றி நாற்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல நம்பர் தான். நம்ம என்ன கெஸ்ட் கொடுத்துருக்கோங்கிறத உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம யூஸ் பண்ணது எட்டு ஆல் போர்டில் அழகாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எட்டுங்கிற நம்பர் சக்ஸஸ்ஃபுல்லாகவே வந்திருக்கு. ஏ போர்டுக்கு எட்டு வந்திருக்கு. அதே மாதிரி கேலண்டர் கெஸ்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே ஓவராலாகவே சொதப்பிருச்சு. நான் தான் சொன்னேன், உங்கள் கணக்குகள் இருந்தால் மட்டும் இந்த நம்பர் எடுங்க, இல்லைன்னா வேணாம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோரோட டாமினேஷன் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஃபோர் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் பி போர்டில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு நம்ம இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நாலும் கொடுத்துருக்கேன். சி போர்டு டேரெக்டாகவே நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாலும் பி போர்டில் எட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டு பாஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு பாஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பாஸ் பண்ணியிருக்கோம். அப்போ ஏபிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே வந்துட்டு அழகாக ஏபிசி இந்த மூணு நம்பரோட கனெக்ஷன், இந்த மூணு நம்பரோட கனெக்ஷன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு கொடுத்துருக்கோம். பூஜ்ஜியம் நாற்பத்தி எட்டு பூஜ்ஜியம் நாற்பத்தெட்டுக்கு பதிலாக நானூற்றி நாற்பத்தி எட்டு பாக்ஸாக கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங்காக இருந்திருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு தான். கிட்டத்தட்ட நியரஸ்ட் கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துருக்கோம், நல்ல ஒரு கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஓவராலாக டெய்லியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாலும் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ரெண்டு இடத்துல நான் யூஸ் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. அதே மாதிரி ஏ வந்து பார்த்து பி ஏ வந்து எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு நல்லா பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் போர்டும் நமக்கு இந்த நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் என்னென்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்றுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபரில் ராஜமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜாமூர்த்தி வந்து ஆல் போர்டில் எட்டு வரும்னு சொல்லியிருந்தார். எட்டு அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி அகிலாண்டேஸ்வரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒன்று பாஸ் ஆகட்டும், நல்ல ஒரு கெஸிங் நம்பர்ஸ் தான். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஆல் போர்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வந்திருக்கு. ஃபோர்த் டிஜிட் வந்து தேர்ட் டிஜிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பாஸ் ஆகி கொடுத்துருக்கு. ரொம்பவே thanks. அதே மாதிரி விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எழுநூற்றி இருபது பாக்ஸ் போட சொல்லி கொடுத்துருக்காரு. எழுநூற்றி இருபதில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் டாமினேட் ஆகி வந்திருக்கு. பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒன்பதில் டாமினேட் ஆகி வந்திருக்கு. நல்ல ஒரு கெஸிங் தான் கொடுத்துருக்கீங்க. எழுநூற்றி இருபது நல்ல ஒரு கெஸ் தான் அது. அதே மாதிரி அமிர்தராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பதினாறு அறுபத்தி ஒன்று பதினஞ்சு இந்த மாதிரி வரும்னு சொல்லியிருந்தார். நல்ல ஒரு கெஸ் தான் அது. அப்போ நன்றி. மொய்தீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு கொடுத்துருக்கார். அதே மாதிரி குமார் முத்து வந்து பார்த்தீங்க ஏழு ஒன்று மூணு ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யூசர் எஃப்கே வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்தொம்போது ஆல் போர்டில் வந்து நாலு ஒன்று ஒன்பது வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டு நம்பருமே வந்து பார்த்தீங்க அந்த மூணு நம்பருமே வந்திருக்கு போர்டில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டபுள்ஸாகவும் ஒன்று ஒன்பது வந்திருக்கு. நல்ல ஒரு கெஸ் தான் இது. Super guess, thanks user F K. அதே மாதிரி எஸ்பிஎம் வீடியோஸ் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மூணு அஞ்சு கொடுத்துருக்காங்க ஆல் போர்டில். ஜாஸ்மின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு பன்னெண்டு கொடுத்துருக்காங்க. நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்பவே நன்றி நண்பா. அதே மாதிரி சஹானா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் கொடுத்துருக்காங்க, பூஜ்ஜியம் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ராதாகிருஷ்ணான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கொடுத்துருக்காங்க. அபீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நா நாற்பத்தி ஒம்பது அறுபத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. நாலு ஒன்பதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆகிருக்கு. வேலூர் ஏர்போர்ட் கணேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மூணு ஒன்பது ஆறு கொடுத்துருக்காரு. எட்டு மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பர், ரொம்பவே நன்றி. பாபு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சு ஆறு ரெண்டு எட்டு எட்டு வந்து அழகாக பாஸ் ஆகிருக்கு. தீனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மூணு கொடுத்துருக்காங்க. ஒன்பது ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எட்நூற்றி அறுபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்பதும் பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஆறு டிஜிட்டில் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி லோகு ஜீவிதா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. எட்டு ஒன்பதும் பாஸ். சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா one two three zero two nine கொடுத்துருக்காங்க. ஜீரோ ஒன்பதும் பாஸ் ஆகிருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ரொம்பவே நன்றி. அதே மாதிரி மைதீன் வந்து பார்த்தீங்க ஒன்று எட்டு அறுபத்தி ஆறு ஒன்றும் எட்டும் நம்பர்ஸ் போர்டில் இருக்குது. சுபாஷ் வடிவேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு கொடுத்துருக்காரு. நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு இந்த மாதிரி நம்பர் அமையும்னு சொல்லி கொடுத்துருந்தார். ரொம்பவே thanks நண்பர்களே. வரலைனாலும் கமெண்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இருந்தாலும் நல்ல ஒரு கெஸ்ஸிங் நம்பர்ஸ் தான். செல்வராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு கொடுத்துருக்கார். இரு நாலு இருபத்தி ஏழு அப்படிங்கிற கொடுத்துருக்கார். ஆல் போர்டில் வந்து நாலு கொடுத்துருக்கார். நாலு பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி மணிக்கலை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் எட்டு கொடுத்துருக்காங்க. பூஜ்ஜியம் எட்டு பாஸ் ஆகிருக்கு. எட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ரொம்பவே நல்ல விஷயம். சுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி பதினேழு கொடுத்துருக்காங்க. இரநூத்தி பதினேழும் இரநூத்தி பதினேழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்று பாஸ் ஆகிருக்கு.
லேயாஸ் இளையாஸ் பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஆல் போர்டில் கொடுத்துருக்கார், பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஒன்றும் கொடுத்துருக்கார். சிக்ஸ் டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பாஸ் ஆகிருக்கு. த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்டு பாஸ் ஆகிருக்கு. நல்லாவே நல்ல. அடுத்து வாணிஸ்ரீ பார்த்தீங்க அப்படின்னாக்க இவங்க ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கொடுத்தாங்களான்னு தெரியாது, இருந்தாலும் நல்ல ஒரு கெஸ்ட் கொடுத்துருக்காங்க. கெஸ்ட் கொடுத்ததுக்கே ரொம்ப நன்றி. ரிசல்ட் நம்ம ரிசல்ட் போட்டிருக்காங்க, எட்நூற்றி நாற்பத்தி நாலு ரிசல்ட்டு வந்தது போட்டிருக்காங்க. அதே மாதிரி இருளப்பன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இருளப்பன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு கொடுத்துருக்கார். குமார் மதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, எழுநூற்றி எழுபத்தஞ்சு, ஐநூற்றி எழுபத்தி ஏழு இந்த மாதிரி பாக்ஸ் நம்பர்ஸ் கொடுத்துருக்கார். இந்த மாதிரி பாக்ஸ் ஆப்ஷன்ஸாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கார். நல்ல ஒரு கெஸிங் தான். ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு கொடுத்துருக்காங்க. ஆண்டனி வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஏழு கொடுத்துருக்காங்க. பூஜ்ஜியம் ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி தல ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஆறு, ஐநூற்றி எழுபத்தி மூணு, அறுநூற்றி எண்பத்தி ஆறு கொடுத்துருக்கார். எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆயிருக்கு. ராஜா கிரியேட்டிவ் அவருக்கும் எட்டு பாஸ் ஆயிருக்கு, ஒன்றும் பாஸ் ஆயிருக்கு. சிவகுமார் முத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எம் கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னாக்க பதினேழு அறுபத்தி ஏழுங்கிற நம்பர் கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு சீக்வன்ஸ் நம்பர் தான் அது, சூப்பர். மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தொம்போது முப்பத்தொன்று கொடுத்துருக்காங்க. எட்டு பாஸ் பண்ணி ஒம்போதும் பாஸ் ஆயிருக்கு, ஒன்றும் பாஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டிஜிட் நம்பர்ஸில். ஸோ நல்ல ஒரு கெஸிங் தான் கொடுத்துருக்கீங்க மைதீன், ரொம்பவே நன்றி. கில்லி ஸ்டீஃபன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பதினேழு கொடுத்துருக்காரு. அது மாதிரி யூசர் கியூஎஸ்எட் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் தொண்ணூற்றி அஞ்சு கொடுத்துருக்காங்க, பூஜ்ஜியம் ஒன்பது. இங்கே கதிர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு கொடுத்துருக்கார். நாலு வந்து சி போர்டுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே நல்ல ஒரு கெஸிங் தான், சூப்பர். கேரண்டி கெஸிங் இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி கெஸர் சூப்பர். உண்மையாலுமே நல்ல கெஸிங் கொடுத்துருக்கீங்க. அங்காளம்மன் துணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒம்பது அறுபத்தி நாலு கொடுத்துருக்கார். நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு கெஸிங் தான் இதுவும், சூப்பர். Thanks Angalamman துணை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முத்து சா முத்து சாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் எட்டு கொடுத்துருக்காரு. பூஜ்ஜியம் எட்டு அழகாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி காளிமுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காரு. இதில் எட்டு மட்டும் ஆட் பண்ணியிருந்தாருன்னா எட்நூத் நானூற்றி நாற்பத்தி எட்டாயிரம் இருந்திருக்கும். நானூற்றி நாற்பத்தெட்டு பாக்ஸ் ஆஃபீஸ் இருந்தால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் சான்சஸ் தான். இருந்தாலும் நல்ல ஒரு நியரஸ்ட் கெஸ் கொடுத்துருக்காரு, ரொம்பவே நன்றி. Thanks thanks friends, thanks for your comments, thanks for your comments. முதல்ல உங்கள் கமெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. ஒரு மோத்தோகான் வரலனாலும் நம்மளோட நமக்கும் சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க, ரொம்பவே நன்றி. இன்னும் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்க நம்பிக்கையோடு தான் வீடியோ போட்டிருக்கோம். கூடிய சீக்கிரம் முத்துக்கண்ணனும் இடையில வீடியோ போட போடுவார். அவருக்கு கொஞ்சம் டைம் சரி டைம் இல்லாத காரணத்தினால வந்து வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிட்டதுனால நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற நம்மளே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நமக்கு நிறைய கமெண்ட் வர ஆரம்பிக்கும். கமெண்ட் வந்ததுன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையோடு தான் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களோட கமெண்ட் நமக்கு தேவை. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்குங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோவில் A and B and C numbers என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு மூணும் வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு நாலு வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நம்பருக்குள்ளே அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ரெண்டும் பவர் நம்பரில் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது கடந்த வாரம் ரிசல்ட் வச்சு தான் நம்ம எடுத்து போட்டிருக்கோம். உங்கள் கணக்கு வழக்கில் இந்த மாதிரி நம்பர்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி கணக்கு இருந்ததுன்னா மட்டும் நம்பர் எடுத்து யூ விளையாடுங்க. இல்லைனாக்க நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம் நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் நம்பர்ஸ் ஏழு ஒன்பது கனெக்ஷன் நம்பர். ஏன் கனெக்ஷன் நம்பரில் கொடுக்குறேன்னு சொன்னால் இங்கே இல்லாத நம்பர் நம்ம கனெக்ஷன் நம்பர் கொடுக்குறோம். ஸோ சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை கனெக்ட் பண்ணி தான் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த கனெக்ஷன் நம்பர் டெய்லியும் யூஸ் பண்ணிருக்கோம். இதில் ஒன்று ரெண்டு நம்பர்ஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம் மிக்சிங் டிஜிட்டில். ஸோ அதனால் வாங்க இன்றைக்கி மிக்சிங் டிஜிட் என்ன நம்பர்ஸ் வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி ஏபிசி த்ரீ டிஜிட் மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி ஒன்று, ஐநூற்றி பதினெட்டு, அறுநூற்றி முந்நூற்றி அறுபத்தி மூணு, சாரி முந்நூற்றி அறுபத்தி நாலு, நானூற்றி பதிமூணு, எழுநூற்றி இருபத்தி நாலு, ஏழு இரநூத்தி எழுபத்தி ஒன்பது, பூஜ்ஜியம் நாற்பத்தி எட்டு, அறுநூற்றி எண்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பதுங்கிற நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது, பூஜ்ஜியம் நாற்பத்தி எட்டு, எழுநூற்றி இருபத்தி நாலு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முந்நூற்றி அறுபத்தி நாலு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர். இந்த நம்பர்லேருந்து என்னோட சஜஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் ஆப்ஷன்ஸாக யூஸ் பண்ணுங்க. மோஸ்ட்லி பாக்ஸாக விளையாண்டிங்க அப்படின்னா சேஃபாக விளையாடலாம். ஸோ அதனால் கொஞ்சம் பாக்ஸாக விளையாடுங்க. உங்கள் கணக்கு வழக்கில் இந்த மிக்சிங் நம்பர்ஸ் வந்துட்டு நமக்கு தெரியாத மிக்சிங் நம்பர்ஸ் கண்டிப்பாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் நல்ல கமெண்ட் கொடுப்பீங்க நம்பிக்கையோடு தான் அந்த வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி பாக்ஸ் நம்பர்ஸ். இந்த பா இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இருபது முப்பத்தி ஆறு, இருபதுங்கிற நம்பர் நான் டேரெக்டாகவே செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று, அறுபத்தி எட்டு, நாற்பத்தி நாலு டபுள்ஸில் வந்தது அப்படின்னாக்க நாலு டபுள்ஸில் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது மறுபடியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் நம்பர்ஸ் நாலு வரதுக்குண்டான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா நாலு கொடுத்து நாற்பத்தி நாலு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இருபத்தி ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு முப்பது பதினெட்டு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு கூட ஒரு அறுபத்தி நாலு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த நாற்பத்தி நாலுக்கு பதிலாக அறுபத்தி நாலு கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக இந்த நம்பருக்குள்ளே அமையிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த நம்பர் க கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். இருபது முப்பத்தாறு நாற்பத்தொன்று அறுபத்தெட்டு நாற்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு முப்பது பதினெட்டு எழுபத்தி நாலு நண்பர்களே. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணினா கண்டிப்பாக உங்கள் கணக்கு வழக்கில் இந்த நம்பர் வரும். வந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுறலாம் நண்பர்களே.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம பார்க்குறது கேலண்டர் கெஸ்ஸிங். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் மூணு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கேலண்டர் கெஸ் படி தான் நமக்கு ரிசல்ட்டு ரெண்டு நம்பர் அடிச்சிடுறாங்க. டூ நம்பர்ஸ் ரெகுலராகவே வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் கேலண்டர் கெஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கும் போது இருபதாம் தேதி எடுத்தாச்சு, ஏழாவது மாதம் எடுத்தாச்சு, இரநூத்தி ஏழுங்கிற நம்பர் செலக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எட்டாவது வருஷங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னாக்க எட்நூற்றி எழுபத்தி ரெண்டுங்கிற ஒரு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இருபதாவது வருஷங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இருபத்தி நாலு இருபது. ஸோ இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுங்கிற காம்பினேஷன் எடுத்துக்கலாம். ஸோ அதனால் ரெண்டு ஏழு ரெண்டுங்கிற ஒரு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இந்த மூணு நம்பருக்குள்ளே அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இந்த மூணு நம்பருக்குள்ளே உங்களுக்கு அமைஞ்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருங்க. அமையிறதுக்கு உங்களுக்கும் இது அமையுங்கிறத தெரிஞ்சுன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுங்க. நான் இதை வச்சு நான் கெஸ் பண்ணிக்குவேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் இன்றைக்கி என்ன நம்பர் வரும்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு வரதுக்கு உண்டான வா வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு எட்டு ரிப்பீட்டட் நம்பர், அதே மாதிரி ரெண்டு கனெக்டிங் நம்பர். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்டு ரெண்டு கண்டிப்பாக மறுபடியும் வர்றதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால் ஆல் போர்டில் ரெண்டு நாலு ஏழு எட்டு வருது. உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் போனாலும் இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Bye bye friends.